Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகளுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் நண்பர்களே. மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய தா அப்படிங்கிற எழுத்து உங்களுக்கு எளிமையாக இருக்கணும்னால முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை சொன்னேன்னா நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். நெல் இருக்கு இல்லையா, நெல், அதில் இருக்கக்கூடிய உமி, நெல் உமியிலிருந்து கிடைக்கும் ஒரு பொருள், கிடைக்கும் ஒன்று, நெல் உமியிலிருந்து கிடைக்கும் ஒன்று. அடுத்த குறிப்பு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மாடுகளுக்கு உணவாக பயன்படக்கூடிய ஒன்று. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.